இந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்த பிறகு செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு கலெக்டர் இருந்தார் 1795. அவர் பேர் லயன்ஸ் பிளேஸ். அவர் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு ஒரு வைர மூக்குத்தியை பரிசா கொடுத்தாரு 1795. ஒரு 2 மாசம் கழிச்சு அவர் போய் காமாட்சி அம்மன் கோயில்ல பார்த்தா அந்த வைர மூக்குத்தி இல்லை. எவனை கேட்டாலும் அதுக்கு ஒன்று நியாயமான பதிலும் சொல்லலை. அதனால அவர் தான் முதல் முதல்ல கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த கோயில்களை எல்லாம் அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும், அதை நாம நிர்வாகம் பண்ணணும், பணத்தை எடுத்துக்கணும் இல்லை, அரசு எடுத்துக்கணும்னு இல்லை, அதை வந்து நாம நிர்வாகம் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் தான் முதல்ல கிழக்கிந்திய கம்பெனி அப்போ. ஏன்னா 1857 இந்த முதல் சுதந்திர போர்ன்றாங்களா, அதுக்கு பிறகுதான் பிரிட்டிஷ் ஆட்சி இங்கே வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிழக்கிந்திய கம்பெனி. அவர் எழுதின பிறகு முதல் முதல்ல 1810 இங்க சென்னை மாகாணத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே ரெவன்யூ போர்டு வந்து தங்களுடைய கண்ட்ரோல்ல எடுத்துக்கின்னு கலெக்டருக்கு வந்து இதை மேற்பார்வையிடணும், பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. போட்டு அது நடைமுறைகள்லாம் வந்திருக்கு. வந்து அதெல்லாம் பராமரித்து இது பண்ணியிருக்கிறாங்க. சில கோவில்காரங்க வந்து ஒத்துழைக்க மறுத்து இருக்கிறாங்க, அதெல்லாம் நடந்திருக்கு. வழக்கு போட்டிருக்காங்க. அப்பவே அரசாங்கம் வந்து கோயிலை விட்டு வெளியேறணும்னு தீர்ப்பு வந்திருக்கு. 1810 போடுறாங்க அந்த ஆணை. 1833 அரசாங்கம் வெளியேறணும் கோயிலை விட்டு அப்படின்னு ஒன்று. அப்பவும் மொல்ல மொல்ல இவங்க 1841 சுத்தமாக கோயிலை விட்டு அரசு விலகி கொள்ளுகிறது. இந்த பிரிட்டிஷ் மகாராணி கிட்ட இருந்து ஒரு உத்தரவாதம் கேட்கறாங்க, இனிமே இந்து சமய விவகாரங்களில் பிரிட்டிஷ் அரசு தலையிடாது அப்படின்னு சொல்லி நீங்க அறிவிக்கணும்னு கேட்டு வாங்கிடுறாங்க. அந்த டெக்ளரேஷன், விக்டோரியா டெக்ளரேஷன்ல 1858 இந்து மத விவகாரங்களில் பிரிட்டன் அரசு நேரடியாக தலையிடாது.